இடத்த கொடுத்தா மடத்தை பிடிக்கிறதுங்கிறது சரியாதான் இருக்கு இப்ப விஷயத்துல. தீபாவளிக்கு போறேன் போறேன் ஆத்தா வீட்டுக்குன்னு குதிச்சா சரின்னு கொண்டு விட்டா போனவன் இன்னும் வந்து சேரலையே. எல்லாம் எங்க தான் வீடு வாசங்கிற நினப்பு இருக்கணும். எனக்கு என்னன்னு போட்டதை போட்டபடி போயிட்டா எல்லாத்தையும் நான் வயசானவ செய்வனும். தீபாவளிக்கு முன்னாடி இருந்தே ஆர்டர் எடுக்கிறேன் சமைக்கிறேன்னு அன்பு ஆட்டம் போட்டாளுங்க. கடைசியில தோத்து போய் நிக்க பார்த்தாளுங்க. என்னமோ அந்த பணக்கார வீட்டு புள்ள ஏதோ உதவி பண்ண போய் இன்னைக்கு மினுக்கிக்கிட்டு தெரியாளுங்க. இல்ல இந்நேரம் மூளை உட்காந்து மூக்கு சிந்திக்கிட்டு தான் கிடக்கணும். எத்தே உங்களுக்கு எதுவும் வேணுமா? ஆமா, ஒரு சட்டி சோறு வேணும், கொண்டு வந்து கொட்டு. எத்தே எதுக்கு இப்ப கத்துறீங்க? எனக்கு வீட்டுல கொஞ்சம் வேலை இருக்கு, ஏதாவது வேணும்னா செஞ்சு கொடுத்துட்டு போயிட்டு வருவேன், அதான் கேட்டேன். ஆமாமா, நான் ஒருத்தங்க இருக்கிறது தானே உங்களுக்குலாம் சிரமமா இருக்கு. உங்க அக்காளுக்கு போன போட்டியா? என்ன சொன்னா? கிளம்பிட்டாலே இல்லையாமா? அதெல்லாம் அக்கா வந்துருவாங்க, இன்னும் ஒரு மணி நேரத்துல இங்க இருப்பேன்னு சொல்லியிருக்காங்க. அதானே, ஆத்தா வீட்டுக்கு போனா கிளம்ப மனசு வராது. இன்னும் ஒரு மணி நேரம் வேணுமா? ஒரு மணி நேரம். காலையில எல்லா வேலையும் முடிச்சு வச்சுட்டு தானே போனாங்க, பொழுது கூட என்ன சாயல, அதுக்குள்ள எதுக்கு இம்புட்டு அவசரம்? அடி சும்மா கூட கூட பேசாதீங்க. மாமியார்னு ஒரு மட்டு மரியாதை கிடையாது. அக்கா தங்கச்சியும் சேர்ந்துக்கிட்டு என்ன ஒரு கிள்ளுக்கிற மாதிரி இல்லை நடத்துறீங்க. என்கிட்ட இப்படி வாய் அடிக்க அடிக்கதா ஆண்டவனா பார்த்து உங்களுக்கு ஆப்பு வச்சான். ஒருத்தி வந்து உங்களை ஏமாத்திட்டு போயிட்டால அவகிட்ட பேசுங்க பேச்ச, என்கிட்ட பேச வந்துட்டீங்க. தலைமையில் ஒரு இழிச்சவா இருக்கான அக்கா தங்கச்சி என்ன போய் பேசிக்கிட்டு போங்கடி போங்க. முடிஞ்சா உங்களை ஏமாத்திட்டு ஓடனால அவகிட்ட போய் உங்க வீரத்தெல்லாம் காட்டுங்க. நல்லா இவங்க மண்டையில மிளகா அரைச்சிட்டு போயிட்டா அவளை தேடி பிடிக்க வக்கு இல்லை. அதை விட்டுட்டு வயசான என்கிட்ட ஒத்தைக்கு ஒத்த நிக்கிறாளுங்க. கண்டிப்பா அவ சிக்குவா. ஏற்கனவே அவ மேல கொலை வெறியில இருக்கேன். கிளவி வேற ஓவரா பேசுது. அந்த சுந்தரி மட்டும் என் கையில சிக்கட்டும், சுளுக்கி எடுத்து விட்டுறேன். பிரியாணி வச்சாச்சு, துணிமணியும் எடுத்து வச்சாச்சு, பூ அலங்காரம் எல்லாம் அடுக்கியாச்சு. வசந்தி புள்ளிக்கும் தனியாக ஒரு டப்பால போட்டு வச்சாச்சு. வேற எதையும் மறந்துட்ட மாதிரி இருக்கே. முறுக்கு அதிரசம் வச்ச பையன் எடுத்துட்டு வரல, போய் அதை எடுத்துட்டு வந்துருவான். எம்மா மல்லிகா வந்துட்டியா? இங்க பாரு, எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டேன். ஊருக்கு போறப்ப எதையும் மறந்துடாத. நீ இதெல்லாம் எதுக்கு எடுத்து வச்சிருக்க? சரியா போச்சுப்பா, எல்லாம் என் பேர பிள்ளைகளுக்கு தான் எடுத்து வச்சிருக்கேன். துணிமணி, பூவு, பிரியாணி, அப்புறம் பலகாரம், அப்புறம் இந்த பையன் மட்டும் வசந்தி கிட்ட கொடுத்துரு. அந்த பிள்ளை போட்டு கொடுத்த டிஃபன் பாக்ஸ்ல அதுக்கு பிரியாணி, முறுக்கு, அதிரசம் எல்லாம் வச்சிருக்கேன். அதுக்கிட்ட கொண்டு போய் கொடுத்துருமா. எம்மா ஏமா இப்படி பண்ற? ஏ பேசாம இருடி, இரு நான் போய் பட்டாசும் பிள்ளைகளுக்கு பலகாரமும் எடுத்துட்டு வந்துடுறேன். அம்மா சொன்னா கேளு, அதெல்லாம் ஒண்ணும் வேணாம். நீ சவனேன்னு இரு, என் பேர பிள்ளைகளுக்கு நான் கொடுத்து விடுறேன். நீ எதுக்கு வேணாங்கிறவ? உனக்கா கொடுத்து விடுறேன், பேசாம வாங்கிட்டு போய்கிட்டே இருக்கணும்னு சொல்லிட்டேன். இந்த அம்மா சொன்னா கேட்காது. நீ கிளம்பலாமா? கிளம்பலாம்ப்பா. இன்னும் கொஞ்ச நேரம் இருக்கா, இருந்தா நல்லா இருக்கு. எனக்கும் இருக்கணும் தாண்டி ஆசை. ஆனா வீட்டுல எம்பிட்டு வேலை இருக்கு. அத்தை இன்னும் நான் வரலையே எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. சரி, அடுத்த வாட்டி வரப்ப பிள்ளைகள்லாம் கூட்டிட்டு வரணும்னு சொல்லிட்டேன். சரி சரி, அதான் கொஞ்ச நாள்ல உன் பிறந்த நாள் வருதுல்ல, அப்ப வேணா அவளுக்கெல்லாம் கூட்டிட்டு வரேன். ஆ சரிக்கா. ஓ, நம்ம ஆளுக்கு பிறந்த நாள் வரப்போதா? அவளை அசத்திரணும், அவ பிறந்த நாளை மறக்க முடியாத பிறந்த நாளா மாத்திரணும். ஏ அண்ணனும் அண்ணி எங்கடி? இங்கதான்க்கா இருந்தாங்க. சரி கூப்பிடு, அவங்கள்ட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு நான் கிளம்புறேன். ஆ, பிள்ளைகளுக்கு நான் கொடுத்தேனே இந்த பட்டாசு டப்பாவை கொடுத்துரு.
அம்மா, எம்புட்டையும் எப்படிம்மா தூக்கிட்டு போறது?
நீ என்ன இன்னைக்கு பஸ்லயா போற? அதான் மருமக புள்ள கார்ல கொண்டு வந்து விடுறேன்னு இருக்குல்ல. ஏன் மாப்பிள்ள, உங்களுக்கு ஒன்றும் சிரமம் இல்லையே? இதெல்லாம் எடுத்துட்டு போனால கார்ல. அதெல்லாம் ஒன்றும் சிரமம் இல்லை, நீங்க கொடுத்து விடுங்க. இன்னும் 4 பை வேணா சேர்த்து கொடுங்க, நான் பத்திரமா கொண்டு போய் இறக்கிடுறேன். அப்புறம் என்ன, அதான் மாப்பிள்ளையே சொல்லிட்டார்ல, பேசாம எல்லாத்தையும் எடுத்துட்டு போக சொல்லிட்டேன். நான் கொடுத்தேன்னு என் பேத்திமார்கள்ட்ட கொடுக்கணும், சரியா?
சரிம்மா சரிம்மா, சொன்னதா சொல்லி உன் பேத்திகளுக்கு கொடுத்துட்றேன், போதுமா?
ம். என்ன மல்லிகா கூப்பிட்டியா? நாத்தனார் வந்திருக்காளே, கூட இருந்து பேசிக்கிட்டு இருப்போம் இல்லை, உனா போய் தூங்குறது. என்னத்த சொல்ல, இப்படி தூரம் வேலை பார்த்தனா அதான் கொஞ்சம் டயர்டா இருந்துச்சு, கண்ணு அசந்துருச்சு. ஏண்டி என் மவ தானே எல்லா வேலையும் பார்த்தா, நீ என்னத்த வெட்டி முடிச்ச?
ஏம்மா விடுமா, எதையாவது முதல்ல நீ சொல்லிக்கிட்டே இருப்ப. இதோட விடு.
ம், ஏதாவது சொல்லிட்டா போதுமே, மொத ஆளா வந்துருவேன்.
அப்படியே நான் வரேன் நீ.
அப்பாடா கிளம்பிட்டாளா, முடிஞ்சிச்சு வேலை. அப்படியா மல்லிகா, ரொம்ப சந்தோஷம். என்ன இது நடு வீட்டில் கடை பரப்பி வச்சிருக்கீங்க?
எங்க நீ இந்த அம்மா சொன்னா கேக்குது? எல்லாத்தையும் வீட்டுக்கு கொடுத்து விடுதான். பிரியாணி, ஸ்வீட்டு, பலகாரம், துணிமணின்னு எல்லாத்தையும் கொடுத்து விடுது.
இம்புட்டையுமா? எதுக்கு இப்ப வாயை பொளக்குற? இல்லத்த, என்ன எப்படி மல்லிகா தூக்கிட்டு போவானதான்? ரொம்ப அக்கறை தான். அந்த கவலை உனக்கு வேணாம். அதான் மருமக புள்ள இருக்காருல்ல, அவர் பார்த்து பத்திரமா கொண்டு போய் கார்ல இறக்கி விடுறேன்ட்டாரு. ஒன்றும் கவலைப்பட வேணாம். எல்லாம் என் புருஷ சம்பாத்தியம் எப்படி எல்லாம் போகுது பாரு. என்னத்த சொல்ல, அந்த மனுஷன் கூறு சரியில்லாம இருக்காரு. அதான் எல்லாரும் எடுத்து எடுத்து அள்ளி அள்ளி கொடுத்துட்டு இருக்காங்க. ச்சே.
அதனி அப்ப நான் வரட்டுமா?
ஆ, போயிட்டு வா போயிட்டு வா.
இல்ல வரேன், பார்த்து பத்திரமா இருந்துக்கோ.
ஆ சரிக்கா, பிள்ளைகள்லாம் கேட்டதா சொல்லு. சரி அப்போ எல்லாருக்கும் போயிட்டு வரேன். வாங்க மாப்பிள்ள வாங்க. ஆ பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க.
ம், அதெல்லாம் பத்திரமா கூட்டிட்டு போயிடுறோம்.
அக்கா நீ வேற, சும்மா சொன்னேன்க்கா.
இந்த வீடு தான் போல. எதுக்கும் முல்லைன்னு பேர் சொல்லி கூப்பிட்டு பார்ப்போம். முல்லை முல்லை.
அக்கா நான் முன்னாடி போய் வண்டி எடுக்கிறேன், நீங்கள் வாங்க.
சரிங்க தம்பி.
அக்கா நான் ரெண்டா எடுத்துகிட்டு போகிறேன்க்கா.
அதெல்லாம் ஒண்ணு வேணாம், நீங்க போங்க. வந்து மாப்பிள்ளையே வேலை வாங்குறதால வேணாம். எங்க அண்ணனும் நானும் எடுத்துட்டு வந்துக்கிறோம்.
அதனால என்ன இருக்கு, எல்லாம் நம்ம வீடு தானே.
இல்ல தம்பி சொன்னா கேளுங்க, நீங்க போய் கார் எடுங்க, நாங்க எடுத்துட்டு வரோம்.
சரிக்கா.
கொஞ்சம் கூட மாப்பிள்ளைங்கிற பந்தாவே இல்லை பாருமா.
ம் ஆமாம், நம்ம வீட்டு பிள்ளை மயில பழகுது. சரி மல்லிகா வா, நம்ம ரெண்டு பேரும் எடுத்துகிட்டு போவோம்.
சரிம்மா. முல்லை முல்லை,
யாரோ கூப்பிட்ற மாதிரி இருக்குமா, நீ போய் என்னன்னு பாக்குறியா? நான் அக்கால வண்டி ஏற்றி விட்டுட்டு வரேன். ஆ சரிம்மா, நான் பாத்துக்கிறேன், நீ போயிட்டு வா. சரி மல்லிகா வா, நம்ம போவோம். ஏய் நீ மட்டும் எதுக்கு சும்மா நிக்கிறவ? நீயும் பிரியாணி கொண்டாட தூக்கிட்டு வா. என்னது நானா? என்ன ஆளுக்கு ஒன்றா எடுத்துட்டு போனா வெளுப்பு தெரியாது பாரு, எடுத்துட்டு வா. புட்டா கிளவி வீட்டையே பேத்து காலி பண்ணி மகளுக்கு கொடுத்து அனுப்பிடும். என்னத்த பண்ண? இது சொன்னா நம்ம செய்யணுமா? நான் ஏன் செய்யணும்? அடடா வாங்க வாங்க, நான் கூட யாரோ என்னமோ நினைச்சேன், நீங்க தானா? உள்ள வாங்க.
இல்லை இருக்கட்டும், அத்தை பலகாரம் கொடுத்துட்டு வர சொன்னாங்க, அதான் ஸ்வீட் எடுத்துட்டு வந்தேன். ஹாப்பி தீபாவளி, வாங்கிக்கோங்க.
முதல்ல உள்ள வாங்க. வந்தவங்க இப்படி பின்வாசல்ல நின்று பேசிட்டு இருந்தா எப்படி?
பின்வாசலா இது? எனக்கு தெரியல, அத்தை அப்பவே சொன்னாங்க, இருந்தாலும் யோசிச்சுட்டு தான் வந்தேன்.
பரவாயில்ல பரவாயில்ல, அதனால என்ன இருக்கு, வாங்க வாங்க. நீங்க ஊருக்கு புதுசு, உங்களுக்கு தெரியாதுல்ல, வாங்க உள்ள வாங்க.
ஆ
உட்காருங்க. இருங்க, குடிக்க ஏதாவது எடுத்துட்டு வரேன்.
பரவாயில்ல முல்லை, இருக்கட்டும், முதல்ல உட்காருங்க. எதுக்கு அங்கங்கன்னு ஓடிக்கிட்டு?
அட, நீயாப்பா? வா வா.
நான் வரேம்மா.
அக்கா ஊருக்கு போயிட்டாளா? கார் இப்போதான் கிளம்புச்சு, அதான் இந்த பக்கம் வந்தேன்.
யாரு?
என் மவதாம்மா தீபாவளிக்கு இங்கே வந்தா, அதான் திருப்பி இப்போ கிளம்பிட்டா, அதான் வழி அனுப்பிட்டு வரேன்.
ஓ ஆமா, அத்தை கூட சொன்னாங்க, அவங்க ரொம்ப நல்ல டைப்பாமே.
என் மவளை பிடிக்காதவங்க யாரும் இருக்க மாட்டாங்க. நீ பார்த்து பேசினா உனக்கு கூட பிடிக்கும். என்ன ஒரு 5 நிமிஷம் நீ முன்னாடி வந்திருந்தா அவளை பார்த்துருக்கலாம்.
ஓ, எனக்கு தெரியாது, தெரிஞ்சிருந்தா கொஞ்சம் முன்னாடியே வந்திருப்பேன்.
சரி விடு, இன்னொரு வாட்டி வர சொல்லி பார்த்துட்டா போகுது.
ஆ சரிங்கம்மா.
அவளும் இங்கே தான் 2 ஊர் தள்ளி தேவாரம்பட்டியில் வாக்கப்பட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்கா.
ஓ அங்கேயா? சரி சரி, அங்கதான் என் முதலாளி அம்மாவோட அம்மா வீடு இருக்கு.
ஓ அப்படியா? பத்தியா, நீ இருக்கிறது எங்க?
அங்கேருந்து ஒரு ஊரு தள்ளிதான், கருமத்தாம்பட்டி.
ஓஹோ, கருமத்தம்பட்டியா? நல்ல ஊரு. அங்கதான் என் மகளோட நாத்தனாரை கட்டி கொடுத்துருக்காங்க. அங்கதான் அந்த பிள்ளை வாழ்ந்துகிட்டு இருக்கு.
அப்படியா? அப்ப எல்லாம் ஒண்ணுக்குள்ள ஒண்ணுன்னு சொல்லுங்க. எல்லாம் எப்படி சொந்தம் சேருது பாத்தீங்களா?
ம்
அம்மா அம்மா.
என்ன என் மவ குறை கேக்குது? எதையாவது மறந்து வச்சுட்டு போயிட்டாலோ? அக்கா தான் வந்திருக்கா போல. நீங்க தான் அக்காவை பார்த்தது இல்லைன்னு சொன்னீங்கல்ல, நீங்க வாங்க, வேணா ஒரு வாட்டி பார்த்துட்டு வந்துடலாம்.
ஆ அதுக்கு என்ன, பாத்துருவோம்.
என்னாச்சு மல்லிகா, என்ன விஷயம்? போன கையோட திரும்பி வந்திருக்க?
அத்தை, என்னன்னு தெரியல, திடீர்னு கார் பஞ்சர் ஆயிருச்சு. அதான் பஞ்சர் ஓட்ட ஆள் வர சொல்லியிருக்கேன். ஒரு அரை மணி நேரத்தில் வந்துருவாங்க. அதான் திரும்பி வந்துட்டோம்.
ஐயோ என்னன்னு தெரியலையே, நாளுங்களும் அதுவுமா கிளம்புற பிள்ளைக்கு அபசகுணமா அப்படி நிக்குது. செத்து உட்காருங்க.
எதுக்குமா இப்ப கண்டதையும் பேசுற? வண்டி பஞ்சர்னா அதுக்கே இப்படி எல்லாம் சொல்ற?
இல்லடி, ஏதோ காரணங்காரியம் இல்லாம இதெல்லாம் நடக்காது. தாய் வீட்டுக்கு வந்து தாயை பார்த்துட்டு கிளம்புற பிள்ளை இப்படி போற முடியாம வாசல்ல வந்து நிக்கிறேன்னா ஏதோ காரணம் இல்லாம கடவுள் இப்படி நிறுத்த மாட்டான்.
சரி, எல்லாம் நல்ல காரணமா தான் இருக்கும். சத்த நேரம் உன் கூட இருக்கலான்னு இருக்கு போல.
அதுக்கு ஒன்றும் இல்லடி, என் பிள்ளை எத்தனை நாள் வேணா என் கூட இருக்கலாம். இருந்தாலும் மனசு கொஞ்சம் நெருடலா இருக்கு. சரி வாங்க, எங்க அக்காவை இன்ட்ரடியூஸ் பண்றேன்.
முல்ல, யார கூப்பிடுற?
அது யாரும் இல்லம்மா, பக்கத்துல நம்ம சாந்தி இருக்கால, அவளோட மருமகளாம். ஊர்ல இருந்து வந்திருக்கா அண்ணன் பொண்ணு. அவ நம்ம வீட்டில் வந்து பலகாரம் கொடுக்கலான்னு வந்தா, உன்னை பத்தி பேசிட்டு இருந்தான், அதான் காட்டலான்னு.
ஓ அப்படியா?
சுந்தரி, இதான் எங்க அக்கா. அக்கா இதான் சுந்தரி.
நீயா? நீயா?
என்ன ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து இப்படி ஷாக் ஆயிட்டீங்க? ஏன் உங்களுக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் முன்னாடியே தெரியுமா? தெரிஞ்சிருக்குமா என்னமா? எல்லாம் அக்கம் பக்கத்து ஊர் தானே.
ஏய், என் கூட்டிய கெடுக்க வந்தவளே, என்னையும் என் கூட்டாளிகளையும் ஏமாத்திட்டு இங்க வந்து சொகுசா இருந்துகிட்டு இருக்கியோ? உன்னை கொல்லாம விட மாட்டேன்டி. எனக்கு ஒண்ணும் தெரியாதுன்னு விட்டுருங்க. பண்றதையும் பண்ணிட்டு ஒண்ணும் தெரியாதுன்னு வேற சொல்றியா? உன் சாவி என் கையில தான். இன்னைக்கு உன்னை கொல்லாம விட மாட்டேன். என்ன விட்டுருங்க, என்ன விட்டுருங்க, எனக்கு ஒண்ணும் தெரியாது, என்ன விட்டுருங்க.
அக்கா என்ன காட்சி, ஏன் இப்படி பண்ற?
உன்னை இன்னைக்கு பொழக்காம விட மாட்டேன்டி. முல்ல, எல்லா விஷயத்தையும் அப்புறம் சொல்றேன். நீ போனை போட்டு உமா, நெடுவாளி, வசந்தி எல்லாரையும் வர சொல்லு. இன்னையோட இவ கதை முடிஞ்சு. இந்த மல்லிகை யாருன்னு இனிமே பாப்பீங்க.